இந்த அணு எங்கே தான் போனான்னு தெரியல. மழை வேற வர மாதிரி இருக்குது. வாய்க்காலில் வரப்பை வெட்டி விடலான்னு அணுவை தேடுனா அவளை ஆளையே காணோம். எங்கே தான் போவாளோ தெரியல. எங்கே போனாலும் சொல்லிட்டு போகிறதில்ல. அப்படி என்னதான் அவளுக்கு வேலை இருக்கோ தெரியல. அவ்வளோ பெரிய ஆளாயிட்டா அவ. வாய்க்காலில் வரப்பு வெட்டி விடலன்னா பயிரெல்லாம் வீணாக போயிருமே. அவள் எப்போ வருவான்னு தெரியல வேற.
அனு, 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 எங்கடி போன? அனு, அனு. அட செல்வி அக்கா, நீங்க தான் இருக்கீங்களா? அக்கா, அனு எங்க அக்கா? நான் அவளை பார்க்க தான் வந்தேன். அவள வீட்ல ஆள் இல்ல, எங்கக்கா போனா அவ?
அவள் எங்கே போனான்னு தெரியல தனு. என்கிட்ட சொல்லிகிட்டே போகல. நானும் அவளை தான் தேடிட்டு இருக்கிறேன். அவள் சீக்கிரம் வந்துட்டா பரவாயில்ல. மழை வர மாதிரி இருக்குது. வாய்க்காலில் வரப்பு வெட்டி விடணும், இல்லைன்னா பயிரெல்லாம் வீணாக போயிடும்ல. அதுக்கு தான் நான் அவளை தேடிட்டு இருக்கேன். அந்த ஒரு வேலையை முடிச்சிட்டா அவளை தான். எனக்கும் கொஞ்சம் வீட்டில் வேலை இருக்குது, நான் அதையும் பார்ப்பேன்ல. அவள் எங்கே தான் இருக்காள்னு தெரியல.
சங்கு சக்கரம் போல மனசு சுத்துற வேலை, சுராங்கி கண்ணா வாழு கண்ணா வா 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 வா, அதோ பாரு வானம் கொடுத்து வச்சது மேகம், விலகி போகுது சோகம், நீ வா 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 வா. அட தனு, நீ எப்படி வந்த? திடீர்னு வந்து நிக்கிற, எப்ப வந்த? என்கிட்ட ஒரு வார்த்தை வரேன்னு சொல்லவே இல்ல ஃபோன் பண்ணி. அதுவா அனு, உன்னை பார்க்கணும் போல இருந்துச்சா, அதுதான் வீட்ல இருந்து சும்மா கிளம்பி வந்தேன். நீ வந்து பார்த்தா நீ வீட்ல இல்ல. செல்வி அக்காட்ட கேட்டதுக்கு செல்வி அக்காவும் எனக்கு தெரியாதுன்னுட்டாங்க. அதனால தான் உனக்காக வெயிட் பண்ணிட்டு இருந்தேன். ஓஹோ அப்படியா தனு, சாரிடி, வீட்ல இருக்க ஒரு மாதிரி இருந்ததா, அதுதான் வெளியே போயிட்டு சும்மா காத்து வாங்கிட்டு வந்தேன்.
ரொம்ப முக்கியம் அனு இது. மழை வர மாதிரி இருக்குது. வயலில் போய் வாய்க்கால் எடுத்து விடுவேன்னு பார்த்தா சும்மா காற்று வாங்கிட்டு இருக்கிறியா? வீட்டில் எவ்வளோ வேலை இருக்குது. வாய்க்காலில் வரப்பு எடுத்து விடலைன்னா நெல்லெல்லாம் வீணாக போயிடும் தெரியும்ல. உன் விளையாட்டுத்தனத்தை இந்த விவசாயிங்கள்கிட்ட காட்டாத சரியா? போய் ஒழுங்காக வரப்பு எடுத்து விட்டுட்டு வா. மழை வந்துச்சுன்னா நெல்லெல்லாம் வீணாக போயிடும். சீக்கிரம் போடி அனு. எவ்வளோ நேரம் உனக்காக வெயிட் பண்ணுறது?
அதான் சொல்லிட்டீங்களே, நான் போறேன் சரிங்களா, சும்மா திட்டிகிட்டே இருக்காதீங்க.
அப்பா எப்படியோ இந்த அணுவை தாட்டி விட்டாச்சு. எனக்கு ஒரு வேலை முடிஞ்ச மாதிரி. சரி அனு, எனக்கு வீட்டில் வேலை இருக்குது, நானும் அதை போய் பார்க்குறேன் சரியா?
செல்வியக்கா, எனக்கு தண்ணி ரொம்ப தாகடிக்குதுக்கா, தண்ணி எடுத்துட்டு வாங்கக்கா, நானும் குடிச்சிட்டு கிளம்புறேன். இந்த வெயில்ல நடந்து வந்ததுக்கு நாக்கெல்லாம் காஞ்சி போச்சுக்கா, வறண்டு போச்சு. எனக்கு மட்டும் எடுத்துட்டு வாங்க, நான் குடிச்சிட்டு நானும் கிளம்புறேன். எனக்கும் வீட்ல வேலை இருக்கு.
ஓ அப்படியா தனு, சரி இரு, நான் போய் தண்ணி எடுத்துட்டு வரேன். நீ இங்கே இரு, நான் போய் டக்குன்னு எடுத்துட்டு வரேன்.
ஆ சரி.
தனு, தண்ணி கொண்டு வந்துட்டேன். இந்தா ஃபஸ்ட்டு இந்த தண்ணியை குடி, ரொம்ப தாகம் இருக்குன்னு இல்லை, இந்த தண்ணியை ஃபஸ்ட்டு குடி, அதுக்கப்புறம் பேசிக்கலாம்.
ஆ சரிங்க செல்வி அக்கா. செல்வி அக்கா, நான் தண்ணி குடிச்சிட்டேன், எனக்கு தண்ணி போதும். ரொம்ப தேங்க்ஸ்க்கா. சரி, நானும் வீட்டுக்கு கிளம்புறேன்.
சரி தனு, நீ பார்த்து போ சரியா? மழை வர குட்டியும் வீட்டுக்கு போய் சீக்கிரம் சேர்ந்துரு சரியா? மழை வர மாதிரி இருக்கு, அப்புறம் வேகமாக மழை வந்துருச்சுன்னா உன்னால் போக முடியாது.
ஆ சரிங்கக்கா, நானும் கிளம்புறேன். பாய்க்கா.
ஆ சரி தனு, டாட்டா, பாய் பாய்.